அம்மாலாம் வச்ச மீன் குழம்பு டேஸ்ட்டு வந்துட்டு இப்போ இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இப்போவும் வந்துட்டு மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக வைக்கலாம். இன்றைக்கி வந்து சங்கரா மீன் குழம்பும் விரால் மீன் வறுவலும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து சாதம் வெந்துட்டுருக்கு. இதை ஏன் நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சாதம் வடித்த கஞ்சை வந்துட்டு நீங்கள் வந்து வேஸ்ட் ஆக்காதீங்க. கீழே வந்து சிங்கில் கொட்டிடாதீங்க. இந்த சாதம் வடித்த கஞ்சை வந்துட்டு தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா செடியெலாம் உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்து தண்ணி நல்லா கலக்கி இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக தண்ணி சேர்த்து செடிக்கு விட்டுருங்க. இதை விட எல்லாத்த விட பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டு உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க இருந்தாலும் குடிக்கலாம். டயபெட்டிஸ் பேஷண்ட் மட்டும் இதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதில் நிறைய கார்போஹைட்ரேட் இருக்கும். அதனால அந்த கஞ்சை வந்துட்டு வேஸ்ட் ஆக்காதீங்க. வேஸ்ட் ஆக்காமல் வந்து குடிச்சிருங்க. அம்மா வைக்கிற மீன் குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ வைக்கிற மீன் குழம்பு வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இல்லை. காரணம் அப்படிங்கிறது மீனா இல்லை நம்ம எல்லாமே மாறி போயிடுச்சா அப்படின்னு சொல்லி தெரியல. வீடியோவுக்காக சொல்லலாம் மீன் குழம்பு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு. ஆனால் மீன் குழம்பு இப்போ வச்சு சாப்பிட்றவங்களுக்கு தெரியும், அப்போல்லாம் வச்ச மீன் குழம்பு டேஸ்ட்டு இப்போ இல்லை அப்படிங்கிறது வந்து மறுக்க முடியாத உண்மை. அதுதான். சும்மா வந்து உப்பு மிளகா புளி போட்டு பச்சை மிளகா கீறி போட்டு தக்காளியை கரைச்சி விட்டு வேறு எதுவுமே பண்ண மாட்டாங்க. வீட்டில் இருக்க யூஸ் பண்ணக்கூடிய மிளகாத்தூள் அரைச்சி போட்டு குழம்பு வைப்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம எப்படி வச்சாலும் அந்த மீன் குழம்பு வந்து நல்லா இருக்க மாட்டேங்குது. ஆனால் இப்போவும் வந்து ஓரளவுக்கு நம்ம நல்லாவே டேஸ்ட்டாக வைக்க முடியும். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான வந்து புளி வந்து எடுத்துக்கலாம். பழைய புளி மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புது புளியை விட பழைய புளி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கோலா மீனுக்கு மட்டும் புது புளி யூஸ் பண்ணுங்கள். மீதி எல்லா மீனுக்கும் பழைய புளி யூஸ் பண்ணலாம். நான் வந்து குழம்புக்கும் வறுக்கிற மீனுக்கும் ரெண்டுத்துக்குமே வந்து புளி தான் கரைச்சி விட போகிறேன். புளி கரைச்சி தான் வந்து கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மீன் வந்து வறுவல் பண்ணுவாங்க. அதோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப தனி. நிறைய யூடியூப்ஸ்லாம் பார்த்துருக்கேன் நான். மீன் வறுக்கிறது வந்து டிஃப்ரெண்ட்டாக நிறைய மசாலாலாம் போட்டு செஞ்சு காட்டியிருக்காங்க. நான் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மசாலா யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு தடவை மீன் வந்து வறுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். விரால் மீன் வந்து கழுவுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து குளத்துல வந்து கிடக்கிறதுனால இதில் வந்து கொழகொழப்பு தன்மை அதிகமாக இருக்கும். விரால் மீன் வாங்கக்குள்ளே உயிரோடு இருக்கான்னு பாருங்கள். செத்த மீன் வந்து டேஸ்ட் இருக்காது உங்களுக்கு. நீங்கள் மார்க்கெட்லலாம் போய் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கெண்டை மீனெல்லாம் நாட்டு கெண்டை மீனெல்லாம் வெளியில தான் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் விரால் மீன் மட்டும் பார்த்தீங்கன்னா தண்ணியில் தான் விட்டுருப்பாங்க. காரணம் என்னென்னா, நண்டை எப்படி புட்ட உடனே நம்ம குழம்பு வச்சிடணுமோ அதே மாதிரி இந்த விரால் மீன் உயிரோடு இருந்தால் மட்டும்தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். செத்துப்போன விரால் மீனை வந்துட்டு நீங்கள் வந்து வறுத்தாலோ குழம்பு வச்சாலோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு உங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. அதனால் மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
நாட்டு மீனை வந்து நல்லா உப்பு போட்டு உரசுங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவுனதுக்கு அப்புறம் உரசி நம்ம எடுக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து நன்னீரில் வந்து வளரக்கூடியது, நல்ல தண்ணியில் வளரக்கூடியது. அதனால் இதில் வந்து கவுச்சி ஸ்மெல் வந்துட்டு அதிகமாக இருக்கும், கொழகொழப்பு தன்மை வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதனால் எப்போ நாட்டு மீன் நீங்கள் யூஸ் பண்ணாலும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வந்து கரகரன்னு போட்டு அதை நல்லா நீங்கள் வந்துட்டு உரசுனீங்கனாக்கா அதில் உள்ள கொழகொழப்பு தன்மையெல்லாம் போயிடும். அதிகப்படியாக இருக்கக்கூடிய கவுச்சி ஸ்மெல் வந்துட்டு இருக்காது. இதுவே வந்து கடல் மீனை பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டுட்டு நீங்கள் வந்து உராசக்கூடாது. அது ஒரு 2 தடவை நீங்கள் நல்லா அந்த பெலாலெலாம் எடுத்துகிட்டு 2 தடவை குடல்லாம் எடுத்துகிட்டு 2 தடவை க்ளீன் பண்ணாலே போதும், உங்களுக்கு அந்த கொழகொழப்பு தன்மை இருக்காது. அதில் போட்டுட்டு நீங்கள் போட்டு உப்பு மஞ்சள்லாம் போட்டு ஒராசு ஒராசுன்னு ஒராசுனீங்கன்னா ஏற்கனவே நமக்கு அந்த மீன் வந்து நொந்து நொளம்பறிஞ்சு தான் நமக்கு வரும். அதில் போட்டு நீங்கள் உப்பை போட்டு மஞ்சத்தூளை போட்டு நீங்கள் ஒரசு ஒரசுன்னு ஒராசுனீங்கனாக்கா இன்னும் அந்த மீன் வந்து நொந்து போயிடும். அதனால் கடல் மீன் வந்து அது ஏற்கனவே உப்பு தண்ணியில் தான் கிடக்குது. அதனால் அதில் போய் உப்பு போட்டு மஞ்சத்தூளை போட்டுட்டு உரசணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. இந்த தப்பை மட்டும் கடல் மீன் வாங்கினீங்கனாக்கா பண்ணிடாதீங்க. மீனில் வந்து ரொம்ப உயர்வான மீன் பார்த்தீங்கன்னாக்கா கடல் மீனில் வந்து காளா மீன். நீங்கள் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னாக்கா காளா மீன் வந்து இருக்கான்னு சொல்லி கேட்டு அந்த மீன் வந்து குழம்பு வச்சும் பாருங்கள், இல்லை வறுத்தும் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நாட்டு மீன்லேயே வந்து உயர்வான மீன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விரால் மீன் தான். இது குழம்பும் சூப்பராக இருக்கும், வறுத்தாலும் சூப்பராக இருக்கும். இதை வந்து நல்லா வந்து உப்பு மஞ்சளை போட்டு நல்லா நம்ம வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா ஒரு உரச உரசிடலாம். நாங்கள் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து சாம்பலை தடவிட்டு நல்லா சொர சொரப்பான கல்லில் போட்டுட்டு நாங்கள்லாம் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ப்போம். இப்போ டவுனில் வந்துட்டு இதெல்லாம் தேய்க்கிறதுக்கான வாய்ப்பு எங்கேயுமே இல்லை. எங்கே போட்டு இதை உராசுறதுன்னு தெரியாது. அதனால நீங்கள் நம்ம மார்க்கெட்டில் கட் பண்ணி தான் நம்ம வாங்கிட்டு வரோம். அந்த கொழகொழப்பு போகிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மஞ்சத்தூளையும் உப்பையும் போட்டு நல்லா வந்துட்டு உரசுறோம். இப்போ நல்லா நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். சுத்தமாக இதில் கொஞ்சம் கூட கொழகொழப்பு தன்மையே இல்லை. இப்போ மேலாப்பில் வந்து புளியை கரைச்சிட்டு வந்து குழம்புக்கு எடுத்துக்கலாம். திக்கான வந்து கரைசலை வந்து நம்ம வந்து வறுக்கிற மீனுக்கு எடுத்துக்கலாம். நான் வறுக்கிற மீனுக்கும் குழம்புக்கும் வந்து சேர்த்து தான் வந்து புளி ஊற வச்சேன். அதனால் வந்து மேலாப்பில் உள்ள தண்ணியை வந்துட்டு கொஞ்சம் வடிகட்டி நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் திக்கான கரைசலை வந்து நம்ம வறுக்கிற மீனில் வந்து சேர்த்துக்கலாம். லெமனை விட புளி வந்து கரைச்சி விட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், அது ரொம்ப சூப்பராகவே இருக்கும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும் உங்களுக்கு. வறுக்கிற மீனில் வந்துட்டு நல்ல தனி மிளகாத்தூள் வந்து போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து 1.25 கிலோ மீன். நான் இதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ளைன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ப்ளைன் மிளகாத்தூளோட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் நம்ம கொஞ்சம் சேர்க்கணும். வெறும் ப்ளைன் மிளகாத்தூள் மட்டும் போட்டு வறுத்தோன்னா நல்லா இருக்காது. ப்ளைன் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் போட்டு வறுத்தா நல்லா இருக்காது.
இது கூடவே வந்துட்டு குழம்பு மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. தேவையான அளவு வந்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு மசாலா ஒன்று வந்து நம்ம ரெடி பண்ணணும். இந்த மசாலா தான் இதுக்கு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மசாலா அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம பெசரி வச்சிட்டோம். பெசரி வச்சிட்டோம்னாக்கா இதில் உப்பு, மிளகா, புளி, காரம்லாம் வந்துட்டு நல்லா ஏறி இருக்கும். நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மசாலாவை வந்துட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா தான் சூப்பரான அல்டிமேட் மீன் வறுவல் மசாலா. இது பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு 1.5 பூண்டு, சின்ன வெங்காயம், பெருஞ்சீரகம், இதுதான் வந்து சீக்ரெட் மசாலான்னு சொல்லலாம். கிராமங்களில் இந்த 3 தான் அரைச்சி போடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் போய் அம்மியில் போய்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஏன்னா இதை மிக்சியில் போட்டால் நல்லா இருக்காது, அம்மியில் அரைச்சி செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். மீன் வறுக்கக்குள்ளெல்லாம் நான் வந்து அம்மியில் அரைச்சி தான் இந்த மசாலா வந்து சேர்ப்பேன். இப்போ வந்துட்டு நம்ம அரைச்ச மசாலாவை வந்துட்டு நல்லா வந்து இதில் வந்து விரால் மீனில் வந்து பெசரி வைக்கலாம். இது குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது நல்லா உங்களுக்கு வந்து இந்த பெசரின மீன் வந்து ஊறணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மசாலாலாம் உள்ளார நல்லா இறங்கி வறுக்கக்குள்ளே நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியான மீன் நமக்கு வந்து கிடைக்கும். குழம்ப வச்சுட்டு நம்ம வந்து மீன் வறுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த டைம் நமக்கு போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து மசாலாவில் தான் நம்ம வறுத்து மசாலாவில் தான் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம். அதனால் வந்து நமக்கு குழம்பு வைக்கிற டைம் வந்து இது வந்து ஊறுனா போதும். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். நான் குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து வடகம் தான் யூஸ் பண்ணுறேன். சட்டி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் எண்ணெயை விட்டு, நீங்கள் எப்போ நான்வெஜ் செஞ்சாலும் நல்லா சட்டியை காய விட்டுடுங்க. காய விட்டுட்டு எண்ணெயை விடுங்க. பிரியாணி செஞ்சாலும் சரி, நான்வெஜ் குழம்பு செஞ்சாலும் சரி, சட்டி காயறதுக்கு முன்னாடியே எண்ணெய் விடாதீங்க. நல்லா காய விட்டு இது போட்டுருங்க. கருவடகம் தான் மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. மீன் குழம்புக்கு வந்து கருவடகம் போட்டு தாளித்தா நல்லாயிருக்கும். இதுலேயே எல்லாமே இருக்குது. வேறு நம்ம அடிஷ்னலாக எதுவும் சேர்க்க தேவையில்லை. கருவேப்பிலை இருக்குது, வெந்தயம் இருக்குது, ஜீரகம் இருக்குது, அந்த வெள்ளை உளுத்தம் பருப்பு இருக்குது, எல்லாமே இதில் இருக்குது. அதனால் நம்ம கருவடகம் மட்டும் நான் போட்டிருக்கேன். காரத்துக்கு வந்து ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 75 கிராம் வந்து சின்ன வெங்காயத்தை இடித்து போட்டிருக்கேன். அதை நறுக்கி போடல, இடித்து போடணும். நல்லா தட்டி நம்ம வந்து இந்த இடிக்கிற கல் இருந்தால் இடித்து போட்டுக்கோங்க. இதுதான் நான் சொன்ன அந்த சீக்ரெட் மசாலா. இப்போ வைக்கிற மீன் குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக வரணும்னா இந்த சித்ராகுப்த வேலையெல்லாம் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு ஒரு கால் மூடி வந்து தேங்காய், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அரைச்சிருப்போம். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மீன் குழம்புக்கு போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சின்ன வெங்காயம், தக்காளி, ஒரு தக்காளி போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அந்த அரைச்ச விழுதையும் வந்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு வந்து காரத்துக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து மில்லியன்ஸில் வந்துட்டு வியூஸ் போயிருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு மிளகாத்தூள். மறக்காமல் வந்துட்டு ஷார்ட் வீடியோ போயிட்டு செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து எல்லாத்துக்குமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
மீன் குழம்பு நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும், இல்லை பொரியலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு கூட்டி வைக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இந்த விரால் மீன் மண்டையை வந்து முன்னாடியே வந்து போட்டுருங்க. ஏன்னா இந்த மண்டை வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கட்டும், பெருசு பெருசாக இருக்கும். அதனால குழம்பு கூட்டி வைக்கக்குள்ளேயே முதல்ல வந்து நீங்கள் வந்து மண்டையை இதில் சேர்த்தணும். மண்டையை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கொதி, இந்த மண்டையை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி விட்டு நீங்கள் வந்து மாங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. மாங்காய் இல்லை அப்படின்னாக்கா நல்லாவே குழம்பு கொதிக்க விட்டுடுங்க. மாங்காய் நான் சேர்க்கறதுனால ஒரு கொதி விட்டுட்டு மாங்காய் சேர்க்குறேன். இப்போ மாங்காய் சீசன், மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சா அது இன்னும் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து நல்லா ஒரு கொதி விட்டுட்டு மாங்காவை சேர்த்துக்கோங்க. எப்போவும் மாங்காவை வந்துட்டு ஒரு கொதி விட்டு தான் மாங்காய் சேர்க்கணும். இல்லைன்னா மாங்காய் வந்து கரைஞ்சி போயிடும், உங்களுக்கு அந்த எடுத்து சாப்பிட்ற மாதிரி வராது. இதுதான் ப்ராப்பராக மாங்காய் போட்டு மீன் குழம்பு வைக்கிற மெத்தட். இப்போ இந்த மாங்காய் வந்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. கொதிக்க விட்டுட்டு, ஏன்னா மீனை போட்டு நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க போகிறது கிடையாது, ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க விட போகிறோம். அதனால் இப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மீனை போடுங்க. மீனை போட்டு தாராளமாக நீங்கள் 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். 2 நிமிஷத்தில் மீனை போட்டு கொதிக்க விட்டு இறக்கணும்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. 5 நிமிஷம் நீங்கள் தாராளமாக கொதிக்க விடலாம். அப்போ தான் அதில் உள்ள காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் வந்துட்டு ஏறி மீன் குழம்பு மீனில் வந்து சூப்பராக இருக்கும். மீனை சேர்த்ததுக்கப்புறம் கரண்டியை போட்டு கிளறு கிளறுன்னு கிளறிடாதீங்க. கடல் மீன் வந்து விண்டு போயிடும் உங்களுக்கு. நாட்டு மீனாக இருந்தாக்கா நீங்கள் எவ்வளோ கலக்கினாலும் அப்படியே தான் இருக்கும். ஆனால் கடல் மீன் வந்து விண்டு போயிடும். அதனால் ஒரு குலுக்க குலுக்கி புளி தண்ணியை வச்சுட்டு பிடிச்சிட்டு நல்லா ஒரு குலுக்க குலுக்கி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு மூடியை போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா கம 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 கனன்னு சூப்பராக வந்துட்டு மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போவும் நீங்கள் வைக்கிற மீன் குழம்பு அல்டிமேட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மசாலா தடவி வச்சுருக்க அந்த மீன் வந்துட்டு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அதை வந்து தாராளமாக எண்ணெயை விட்டுட்டு நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஒரு கோல்டன் கலரில் வந்து பொரித்து எடுத்தோம்னாக்கா சூப்பரான நாட்டு மீன் வறுவல் வந்து ரெடி ஆகிடும். இதே மாதிரி மீன் குழம்பு, இதே மாதிரி மசாலா அரைச்சி மீன் வறுவல் வந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் மீன் குழம்பும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வைக்கிற மீன் வறுவலும் அட்டகாசமாக தட்டி தூக்கும். பார்க்கவே சூப்பரான மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. மீன் வறுவலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே ஒரு பேட்ச் வந்து என் பையன் வந்து சின்ன பையன் வந்து சாப்பிட்டுட்டான். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் கண்டிப்பாக மீன் குழம்பும் மீன் வறுவலும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.